ஆண்டவரில் மிகவும் அன்புக்குரியவர்களே, கத்தோலிக்க திரு அவைக்கு நிகழ்ந்த ஒரு மிகப்பெரிய அனுபவம் அண்மையில் இரண்டு ஆண்டுகள் தயாரிப்புக்கு பிறகு இரண்டு ஆண்டுகள் நிகழ்ந்த கூட்டொருங்கியக்க திரு அவையை பற்றிய ஆயர்களின் மன்றம். இதன் வழியாக திரு அவை என்பது ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, திருமுழுக்கு பெற்ற, உறுதி பூசல் பெற்ற அத்தனை பேருக்கும் சொந்தம் என்பதை மீண்டும் நாம் உறுதியாக தெரிந்து கொள்கிறோம். ஆண்டவரின் முப்பெரும் பணியில் எல்லாருமே பங்கு பெறுகின்றார்கள். இறைவாக்கு பணி, புனிதப்படுத்தும் பணி, ஆளுகை பணி ஒரு சிலருக்கு மட்டுமல்ல. திரு அவையில் நாம் பொது குருத்துவம், பணி குருத்துவம் என்று குருத்துவத்தை பிரித்து பார்க்கிறோம். பொது குருத்துவத்தின் வழியாக எல்லாரும் ஆண்டவரின் பணியில் பங்கு பெறுகிறார்கள். பணி குருத்துவம் பொது குருத்துவத்திற்கு பணிவிடை செய்யத்தான் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பணி குருத்துவத்தில் இருப்பவர்கள் பொது குருத்துவத்தில் இருப்பவர்களை மதிக்காமல் இருந்துவிடக்கூடாது. இந்த ஆயர்கள் மன்றம் மீண்டும் மீண்டும் நமக்கு எடுத்துரைத்தது கிளரிக்கலிசம், அதாவது திருநிலை பட்டம் பெற்றவர்கள்தான் பெரியவர்கள் என்று மற்றவர்களை மட்டம் தட்டி வாழ்கின்ற ஆதிக்க புத்தியை அகற்றிவிட வேண்டும் என்பதுதான். பிரியமானவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திரு அவை பற்றி மிக அழகான போதனைகளை தந்திருக்கிறது. முக்கியமாக லூமன் ஜென்சியம் திரு அவை பற்றிய கொள்கை திரட்டு. திரு அவை இறைமக்கள் சபை என்று சொன்னது. திரு அவை ஒன்றிப்பின் சமூகம் என்று சொன்னது. திரு அவை கிறிஸ்துவின் மறையுடல் என்று சொன்னது. கிறிஸ்துவின் உடல் எனும்போது எல்லா உறுப்புகளுக்கும் மரியாதை உண்டு, பங்கு உண்டு.
ஒன்றிப்பு எனும்போது பிளவுபட்டு நாம் வாழவே கூடாது. ஒரு பக்கம் ஆயர்களும் திருத்தந்தையும் ஒன்றிப்பில் இருக்கிறார்கள். ஆயர்கள் தங்களுக்குள் ஒன்றிப்பில் இருக்கிறார்கள். ஆயர்களோடு அருள்பணியாளர்கள் ஒன்றிப்பில் இருக்கிறார்கள். ஆயர்களோடு திருத்தந்தையோடு துறவிகள், இவர்கள் அனைவரோடும் பொதுநிலையினர் எல்லாரும் ஒன்றிப்பில் இருப்பதுதான். எனவேதான் மீண்டும் மீண்டும் கூட்டொருங்கியக்க திரு அவை ஒன்றிப்பை பற்றியும் அதிகமாக எடுத்துரைத்தது. ஒன்றிப்பை தொடர்ந்து கூட்டொருங்கியக்க திரு அவை எல்லாரும் எல்லா பணிகளிலும் பங்கு பெற வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்துச் சொன்னது. பங்கேற்பு அமைப்புகள் மூலமாகவும் தனிப்பட்ட முறையிலும் எல்லாரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து திரு அவையின் வளர்ச்சிக்கு துணை புரிய வேண்டும் என்று இந்த கூட்டொருங்கியக்க திரு அவை சார்ந்த ஆயர்கள் மன்றம் அழைப்பு விடுத்தது. எல்லாரும் திரு அவையின் பணியிலே நற்செய்தி அறிவிப்பதிலே பங்கு பெற வேண்டும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இதற்கு ஒரு முக்கியமான துணையாக இருப்பது திரு அவையின் பல்வேறு நிலைகளிலே இருக்கிற பங்கேற்பு அமைப்புகள். திரு அவையின் உறுப்பினர்கள் பல்வேறு நிலைகளிலே இணைந்து செயல்படுவது. திருத்தந்தையையும் ஆயர்களையும் பொறுத்தமட்டில் அவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி வருவது பொதுச்சங்கத்தில். பொதுச்சங்கத்தில் எல்லா ஆயர்களும் பங்கேற்க வேண்டும், ஆயர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும், திருத்தந்தையின் தலைமையில் பங்கேற்க வேண்டும். உலகிலுள்ள ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயர்களை எல்லாம் இந்நாட்களில் கூட்டுவது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக நடந்த பொதுச்சங்கம் இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம். அதற்கு பிறகு பொதுச்சங்கம் நிகழவில்லைதான். ஆனால் இன்னொரு முக்கியமான பங்கேற்பு அமைப்பு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அதுதான் அனைத்துலக ஆயர்கள் மன்றம். இந்த ஆயர்கள் மன்றம் பல்வேறு தலைப்புகளில் விவாதித்து கருத்துக்களை பகிர்ந்து அதன் விளைவாக திருத்தந்தை ஒரு மடல் எழுதி முக்கியமான போதனையை திரு அவைக்கு தந்து கொண்டே இருந்திருக்கிறார். பொதுநிலையினரை பற்றி, குடும்பத்தை பற்றி, அருள்பணியாளரை பற்றி, அருள்பணியாளர் நிலைக்கு தயாரிப்பவர்களை பற்றி, துறவிகளை பற்றி, ஏன் அருளடையாளங்களை பற்றியும், புனிதமிகு நற்கருணையை பற்றி, இறை வார்த்தையை பற்றி, இளைஞர்களை பற்றி, நற்செய்தி அறிவிப்பு பற்றி, ஒப்புரவு அருளடையாளத்தை பற்றி, இப்படி பல்வேறு தலைப்புகளில் ஆயர்கள் மன்றங்கள் இது நாள் வரை விவாதித்துள்ளன. இறுதியாக சினடாலிட்டி, நாம் எப்படி ஒன்றுபட்டு ஒரு திரு அவையாக செயல்படுவது என்கிற தலைப்பில் மிக அருமையாக இந்த ஆயர்கள் மன்றம் நிகழ்ந்தேறியது. இதில் ஒரு வித்தியாசம் என்னவென்றால், வெறும் ஆயர்கள் மட்டுமல்ல, திரு அவையின் பல்வேறு தரப்பினர்கள், பொதுநிலையினர், ஆண்கள், பெண்கள், துறவிகள், இப்படி பலர் இந்த ஆயர்கள் மன்றத்தில் பங்கேற்று பங்களிப்பு செய்ததுதான். பிரியமானவர்களே, திரு அவையில் பொதுச்சங்கம் நீங்களாக ஆயர்கள் மன்றம் செயல்படுவதை நாம் பார்த்தோம். நாட்டளவிலே ஆயர்கள் பேரவை அவ்வப்போது ஒன்று கூடி அந்த நாட்டுக்கான அருள்பணியை எவ்வாறு நிறைவேற்றலாம் என்று முடிவெடுக்கின்றது. அதைத் தொடர்ந்து பல்வேறு மறைமாவட்டங்கள் இணைந்து ஒரு உயர் மறைமாவட்டத்தின் கீழ் மாநில அளவிலே ஆயர்கள் ஒன்று கூடி பல்வேறு கூட்டங்களை நிகழ்த்துகின்றார்கள். அவர்களுக்கு பொதுவான காரியங்களை பற்றி விவாதித்து முடிவு காண்கின்றார்கள். சில நிலைகளிலே பல்வேறு உயர் மறை மாவட்டங்களை சார்ந்த மறை மாவட்டங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மண்டலமாக கூட அருள்பணியை பற்றி விவாதித்து சரியான முடிவுகளை எடுத்து திரு அவையை ஆளுகின்ற பணியிலே துணை புரிகின்றார்கள். இவை தவிர மிக முக்கியமானது மறைமாவட்ட அளவில் இருக்க வேண்டிய பங்கேற்பு அமைப்புகள். இவற்றில் முதன் முதலாக திரு அவை சட்டம் எண் நானூற்று அறுபதிலிருந்து நானூற்று அறுபத்தெட்டு வரை சொல்லப்பட்டிருக்கிறது. மறைமாவட்ட மன்றம், அதாவது டயசிசன் சினட் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுகின்றார்கள். எவ்வாறு துறவற சபைகளிலே ஒரு பொது பேரவை ஒரு புதுப்பித்தலுக்கு வழிகோலுகின்றதோ, புதிய திட்டங்களை அவர்கள் மேற்கொள்ள துணை புரிகின்றதோ, அவ்வாறே மறைமாவட்ட மன்றமும் டயசிசன் சினடும் மறைமாவட்டத்தின் வளர்ச்சிக்கு, புதுப்பித்தலுக்கு துணை புரிவது மிக மிக முக்கியமானது.
எல்லாவற்றையும் திருத்தந்தையே மறை மாவட்டத்துக்கு சுட்டி காட்ட முடியாது, சட்டங்களை வகுக்க முடியாது. மறைமாவட்ட அளவில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனைத்துலக சட்டத்தின் அடிப்படையில் தனி சட்டங்களை இயற்றிக்கொள்ள ஆயருக்கு துணை புரிய இந்த மறைமாவட்ட மன்றம் உண்மையாகவே மிகவும் உதவி செய்யக்கூடும். பிரியமானவர்களே, சட்டத்தின் அடிப்படையில் இது கட்டாயம் இல்லை என்றாலும் கூட இந்த கூட்டொருங்கியக்க திரு அவை என்ற தலைப்பில் இந்த அளவுக்கு அனைத்துலக ஆயர் மன்றம் விவாதித்த பிறகு ஒவ்வொரு மறை மாவட்டமும் புதுப்பித்தலுக்கு உண்மையாகவே வழிகாட்ட ஒரு மறை மாவட்ட மன்றத்தை ஏற்படுத்துவது, நடத்துவது மிகவும் சாலச் சிறந்ததாகும். இதைத் தொடர்ந்து முக்கியமான ஒரு பங்கேற்பு அமைப்பு மறை மாவட்ட நிதிக்குழுவாகும். இது உண்மையாகவே கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று சட்டம் சொல்லுகிறது. குறைந்த அளவு மூன்று நம்பிக்கையாளர்கள் ஆயருக்கு உதவியாக இருந்தால் போதுமானது. இந்த மறை மாவட்ட நிதிக்குழு உண்மையாகவே வெளிப்படைத்தன்மையோடும் நேர்மையோடும் மறை மாவட்டத்தின் சொத்துக்களை நிர்வகிக்க ஆயருக்கு துணை புரிய வேண்டும். இதைத் தொடர்ந்து குருக்கள் மன்றம் என்று செனட் ஆஃப் பிரீஸ் என்று சொல்லுகிறோம். குருக்களின் பிரதிநிதிகள் ஒன்று கூடி ஆயரின் தலைமையில் பல்வேறு காரியங்களில் அவருக்கு ஆலோசனை வழங்க, சில நேரங்களில் உண்மையாகவே தீர்மான வாக்குடனும் செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இந்த குருக்கள் மன்றத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள்தான் மறை மாவட்ட ஆலோசகர் அருள் பணியாளர்கள். குறைந்தது ஆறு பேர், அதிகபட்சம் பன்னிரண்டு பேர் குருக்கள் மன்றத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு இவர்கள் மிக நெருக்கமான ஆலோசகர்களாக முக்கியமாக பொருளாதார நடவடிக்கைகளில் இன்னும் மற்ற முக்கியமான காரியங்களில் ஆயருக்கு துணை புரிகிறார்கள். இது சட்டம் ஐநூற்றி ரெண்டில் விளக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கேற்பு அமைப்பு மறைமாவட்ட அளவிலே மறைமாவட்ட அருள்பணி பேரவை. இதில் பெரும்பாலோர் பொதுநிலையினராகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறைமாவட்டமே பொதுநிலையினரை பெரும்பாலாக கொண்டதுதான். இவர்களும் அருள்பணி சார்ந்த அக்கறையில் ஆயரோடு பங்கு கொண்டு திட்டமிட, ஆலோசனை வழங்க பெரிதும் துணையாக இருக்க முடியும்.
பங்கு அளவிலே மிக முக்கியமானது சட்டம் ஐநூற்றி முப்பத்தேழில் குறிப்பிடப்பட்டுள்ள பங்கு நிதிக்குழு. இதுவும் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று சட்டமே கூறுகின்றது. பல நேரங்களில் பல்வேறு பணிக்குழுக்களை பற்றி சிலர் பேச கேட்டிருக்கிறேன். முதன் முதலாக அவர்கள் சோதித்து பார்க்க வேண்டியது அந்த பங்கிலே நிதிக்குழு இருக்கின்றதா, அது ஒழுங்காக செயல்படுகின்றதா என்பதுதான். இறுதியாக பங்கு அளவிலே பங்கு அருள் பணி பேரவை இருக்க வேண்டும். அனைத்துலக திரு அவை சட்டம் ஐநூற்றி முப்பத்தாறின் அடிப்படையில் மறைமாவட்ட சட்டங்கள் அது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று தெரிவிக்க வேண்டும். பிரியமானவர்களே, பலர் சொல்லுகின்ற ஒரு குற்றச்சாட்டு, இவையெல்லாம் ஆலோசனை கொடுக்கத்தான், இந்த ஆலோசனைகள் சரியாக கீழ்ப்படியப்படுவதில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு நல்ல தலைவர் என்று இருக்கும்போது நிச்சயமாக பலர் நேர்மையாக சொல்லுகின்ற ஆலோசனையை தட்டி கழிக்க மாட்டார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, ஒரு திரு அவை தலைவருடைய அதிகாரம் மக்களிடமிருந்து வருகிறது என்று நாம் முழுதுமாக சொல்ல முடியாது. ஏனென்றால் திருத்தந்தை ஆயர்களை நியமிக்கிறார். ஆயர்கள் பங்கில் பல்வேறு பொறுப்புகளுக்கு குருக்களை நியமிக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் எங்கிருந்து அவர்களுக்கு அதிகாரம் வருகிறது என்பது மிக தெளிவாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பல நேரங்களில் இத்தகைய பங்கேற்பு அமைப்புகள் ஒழுங்காக செயல்படாததற்கு காரணம், சில பேர் ஒரு எம்பி அல்லது எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் போல அல்லது மேலவை உறுப்பினர் போல இவர்களெல்லாம் பதவி என்று நினைத்து கொள்வது. பிரியமானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், they are instruments of diaconia. பணிபுரிய ஒரு வாய்ப்பு என்பதை தெரிந்து கொண்டு தாழ்மையோடும் அன்போடும் கனிவோடும் இந்த பல்வேறு குழுக்களின் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும். இன்னொரு காரணம், இந்த பங்கேற்பு அமைப்புகள் வெற்றியாக நடக்காததற்கு அவற்றிற்கு போதுமான தயாரிப்பு இல்லாமல் இருக்கிறது. உரிய தலைவர்கள் உரிய தகவல்களை அந்த உறுப்பினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது. இன்னும் ஒரு காரணம், எல்லாரும் பேசாமல் இருப்பது, பேசுகின்ற சூழ்நிலை இல்லாமல் இருப்பது, தங்கள் கருத்தை மனமுவந்து பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது. கருத்தை பகிர்ந்து கொண்டால் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்ற அர்த்தமில்லை. தாழ்ச்சியோடும் கனிவோடும் அடுத்தவர்களை மதித்து திரு அவையின் நம்பிக்கைக்கு, ஒழுக்க நெறிக்கு எதிராக இல்லாமல் தனி மனித மாண்பை மதித்து அவர்கள் பேச வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி குறைபாடுகளை எல்லாம் நீக்கினால் உண்மையாகவே பங்கேற்பு அமைப்புகள் திரு அவை வளர, உண்மையாகவே வீரியத்தோடு செயல்பட, ஆண்டவரின் பணியை நிறைவாக நிறைவேற்ற துணை புரியும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே பங்கேற்பு அமைப்புகளை புறந்தள்ளாமல் அனைத்துலக ஆயர் மன்றத்தின் கூக்குரலுக்கு செவி சாய்த்து கட்டாயம் இருக்க வேண்டிய அல்லது மிகவும் வலிந்து பரிந்துரைக்கப்படுகிற இந்த பங்கேற்பு அமைப்புகளை பங்கு அளவிலும் மறைமாவட்ட அளவிலும் செயல்படுத்துவோம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடன் இருப்பார். நன்றி.